அனைவருக்கும் வணக்கம். Welcome back to our channel. இந்த பதிவின் மூலமாக கார்த்திகை மாதம் 2024ஆம் ஆண்டுக்கான திருக்கார்த்திகை தினம் நம்ம வணங்கக்கூடிய சரியான நாள் நேரம் என்ன, எப்பொழுது வழிபடும் முறை என்ன அப்படிங்கிறது தான் இந்த பதிவின் மூலமாக நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். திருக்கார்த்திகை தினத்திற்கு முன்தினம் ஏற்றக்கூடிய பரணி தீபம் ஏற்ற வேண்டிய நாள் நேரம் என்ன அப்படிங்கிறதையும் அதனால் ஏற்படக்கூடிய சகல நன்மைகள் பற்றியும் தெளிவாக இந்த பதிவில் பார்க்கலாம். திருக்கார்த்திகை தினத்தில் எந்த முறையில் வழிபடணும், திருக்கார்த்திகை தினத்தில் எத்தனை விளக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும், அதில் செய்யக்கூடிய விஷயங்கள் என்ன, செய்யக்கூடாத விஷயங்கள் என்ன, எல்லாத்தையும் தெளிவாக இந்த பதிவின் மூலமாக பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் வீடியோ முழுமையாக புரியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்திகை மாதம் சபரிமலை ஐயப்பனுக்கு பக்தர்கள் மாலை அணிந்து விரதம் கடைபிடிப்பது இந்த மாதத்தில் தான், இந்த கார்த்திகை மாதத்தில் தான். ஆனால் இது பார்த்தீங்கன்னா சிவபெருமானை வழிபடுவதற்குரிய மிக ஏற்ற மாதிரியான ஒரு மாதமும் இந்த கார்த்திகை மாதம்தான். சிவபெருமானை ஜோதிட வடிவமாக மகாவிஷ்ணுவிற்கு பிரம்மாவிற்கும் காட்சி கொடுத்ததன் நினைவாகத்தான் இந்த கார்த்திகை மாதத்தில் திருவண்ணாமலையில் கார்த்திகை தீப திருவிழா ஆண்டுதோறும் நடைபெற்று வருது. இது பக்தர்களுக்குரிய மாதமாக மட்டும் இல்லாமல் திருமணம் போன்ற சுப காரியங்கள் அதிகமாக நடத்தப்படும் மாதமாக இந்த கார்த்திகை மாதம் இருக்கு. தமிழ் மாதங்களில் 8வது மாதமாக வரக்கூடிய இந்த கார்த்திகை மாதம் பக்தர்களுக்குரிய மாதமாகவும் முக்தி அடைவதற்கான வழிகாட்டும் புண்ணிய மாதமாகவும் கருதப்படுது. இதனை பாகுலம் என்றும் குறிப்பிடுறாங்க. சூரிய பகவான் விருச்சிக ராசியில் பயணிக்க துவங்கும் மாதமே இந்த கார்த்திகை மாதமாகும். வாழ்க்கையை வளமாக்கக்கூடிய பல நல்ல நன்மைகள், நல்ல பலன்களை தரக்கூடிய மாதம் தான் இந்த கார்த்திகை மாதம். கார்த்திகை தீப திருவிழா பார்த்தீங்கன்னா இறைவனை ஒளி வடிவமாக வணங்க வேண்டியதை வலியுறுத்தும் விழாவாகத்தான் இந்த கார்த்திகை மாத திருக்கார்த்திகை திருவிழா அமைகிறது. இந்த அழகான கார்த்திகை மாதத்தில் சுவாமி ஐயப்பன், சிவபெருமான், முருகன், விநாயகர் என அனைத்து தெய்வங்களையும் ஏற்ற வழிபாட்டு மாதமாகவும் இந்த கார்த்திகை மாதம் அமைந்திருக்கு. இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாதம் நவம்பர் 16ஆம் தேதி துவங்கி டிசம்பர் 15ஆம் தேதி வரை உள்ளது. இந்த மாதத்தில் என்னென்ன விசேஷங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான விசேஷங்களாக சொல்லக்கூடிய திருக்கார்த்திகை, பரணி தீபம் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த கார்த்திகை மாதத்தில் அமைஞ்சிருக்கு. அப்படிப்பட்ட அற்புதமான திருக்கார்த்திகை தினம் எப்பொழுது வருகிறது பார்த்தீங்கன்னா சரியான நாள் நேரம் பார்த்தீங்கன்னா டிசம்பர் 13ஆம் தேதி வருது. ஆங்கில மாத தேதியில் பார்த்தீங்கன்னா டிசம்பர் 13, தமிழ் தேதியில் பார்த்தீங்கன்னா கார்த்திகை 28 வெள்ளிக்கிழமை மங்களகரமான அந்த நாட்களில் தான் திருக்கார்த்திகை தினம் வர இருக்கிறது. மீண்டும் ஒரு முறை திருக்கார்த்திகை தினம் டிசம்பர் 13ஆம் தேதி கார்த்திகை 28 வெள்ளிக்கிழமை அன்று திருக்கார்த்திகை தினம் வர இருக்கிறது. அந்த அற்புதமான திருக்கார்த்திகை தினத்தில் வீடு முழுவதும் விளக்கேற்றி நம்ம சிவபெருமானை நினைத்து வழிபாடு செய்கிறது ரொம்ப சிறந்தது. அடுத்ததாக திருக்கார்த்திகை தினத்திற்கு முன்தினம் ஏற்றக்கூடிய மிக முக்கியமான தீபம்னு பார்த்தீங்கன்னா பரணி தீபம். பரணி தீபம் பார்த்தீங்கன்னா டிசம்பர் 12ஆம் தேதி ஆங்கில தேதியில், தமிழ் தேதியில் கார்த்திகை 27ஆம் தேதி வியாழக்கிழமை வர இருக்கிறது. இந்த பரணி தீபம் அன்றும் பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். முடிந்தால் திருக்கார்த்திகை தினம் மட்டும் இல்லாமல் அனைத்து, அதாவது கார்த்திகை மாதம் முழுவதும் 2 விளக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். முடியாத பட்சத்தில் பார்த்தீங்கன்னா 3 நாட்கள் கட்டாயம் பார்த்தீங்கன்னா திருக்கார்த்திகை தினத்திற்கு முன்தினம் பரணி தீபம் அன்றும், திருக்கார்த்திகை தினம் அன்றும், அடுத்து திருக்கார்த்திகை தீபம் அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ பாஞ்சாந்திர தீபம், அதாவது டிசம்பர் 15ஆம் தேதி கார்த்திகை 30 ஞாயிற்றுக்கிழமை அன்று பார்த்தீங்கன்னா இந்த தினம் வருது. இந்த தினத்துலையும் பார்த்தீங்கன்னா தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். திருக்கார்த்திகை தீபத்திற்கு முதல் நாள் திருக்கார்த்திகை தினம் அன்று, திருக்கார்த்திகை தினத்திற்கு மறுநாள், இந்த கார்த்திகை மாதம் முழுவதும் பார்த்தீங்கன்னா தீபம் ஏற்ற முடியாதவர்கள் கூட இந்த 3 நாட்கள் கட்டாயம் தீபம் ஏற்றி சிவபெருமானை நினைத்து வழிபாடு செய்கிறதுனால சகல நன்மைகளும் நமக்கு உண்டாகும். இந்த கார்த்திகை தீப திருநாள் எப்பொழுது அப்படின்னு பார்த்தாச்சு. இந்த கார்த்திகை தீப திருநாள் அன்று நம்ம வீடுகளில் எந்த முறையில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும், எத்தனை தீபம் எந்தெந்த இடங்களில் ஏற்றுவது நம்மளுக்கு சகல நன்மைகளை கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல வாசல் தொடங்கி அடுத்த பூஜை ரூம் வரை பார்த்தீங்கன்னா நம்மளுடைய விளக்குகளை வந்து ஏற்றணும். முதல்ல பார்த்தீங்கன்னா வாசலில் கோலத்தின் நடுவில் விளக்கேற்ற வேண்டும். வாசல் நிலைவாசலில் தீபம் ஏற்றி பிறகு வெளியில் ஏற்றி ஒரு தீபத்தை எடுத்து வந்து வீட்டிற்குள் உள்ள பூஜை அறையில் விளக்கேற்றணும். அதற்கு பிறகு வீட்டில் சமையலறை, படுக்கையறை, கழிவறை, கூடம் இது மாதிரி அனைத்து இடங்களிலும் பார்த்தீங்கன்னா எத்தனை விளக்கு ஏற்ற முடியுமோ அத்தனை விளக்கு நம்ம ஏற்றலாம். வருடம் முழுவதும் கோவில்களிலும் வீடுகளிலும் தீபம் ஏற்றி வழிபடுவது சிறப்புக்குரியது என்றாலும் தீபம் ஏற்றி ஒளி வடிவமாக இறைவரை வணங்கும் நாளாக இந்த திருக்கார்த்திகை தீப திருநாள் அமைது. தான் என்ற அகத்தையுடன் இருப்பவர்களால் இறைவரை அடைய முடியாது. இறைவன் ஜோதி ஸ்வரூபமானவன். அதனால் பார்த்தீங்கன்னா அனைத்து உயிர்களுக்குள்ளும் இறைவர் நிறைந்திருக்கிறார் என்பதை உலகிற்கு சிவபெருமான் உணர்த்திய தினம்தான் இந்த திருக்கார்த்திகை தினம். சிவனின் அடி முடியை காண புறப்பட்டு தோற்றுப்போன பிரம்மனுக்கும் விஷ்ணுவிற்கும் 30 முக்கோடி தேவர்களுக்கும் சிவபெருமான் ஜோதி வடிவமாக காட்சி கொடுத்த தினம்தான் இந்த திருக்கார்த்திகை தீப திருநாளாக கொண்டாடுகிறோம். இறைவரை ஒளி வடிவமாக வழிபட வேண்டும் என வலியுறுத்தியே திருவண்ணாமலையில் உச்சியில் மகா தீபம் ஏற்றப்படுவதுடன் வீடுகளிலும் தீபம் ஏற்றி வழிபடுகிறோம். திருக்கார்த்திகை தீப திருநாள் அன்று நம்ம மாலை நேரத்தில் தான் பார்த்தீங்கன்னா இந்த மகா தீபம் ஏற்றுவோம். இந்த மகா தீபம் மாலை நேரம் ஏற்றுவதற்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருவண்ணாமலையில் ஏற்றக்கூடிய தீபம் பார்த்தீங்கன்னா அங்கே தீபம் ஏற்றிய பிறகுதான் இங்கு ஏற்றணும் அப்படின்னு ஒரு ஐதீகம் சொல்லப்படுது. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த 2024ஆம் ஆண்டுக்கான இந்த திருக்கார்த்திகை தீப திருநாள் அன்று பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையில் மாலை 6 மணிக்கு மகா தீபம் ஏற்றப்படும். பிறகு அதை தரிசித்து விட்டு மாலை 6:05 மணிக்கு மேல் வீடுகளில் விளக்கேற்ற வேண்டும். குறைந்தபட்சம் பார்த்தீங்கன்னா 27 விளக்குகள் ஏற்ற வேண்டும். அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா 50லிருந்து 100 விளக்குகள் கூட நம்ம ஏற்றலாம்.
இது அவரவருடைய விருப்பத்திற்கு ஏற்ற மாதிரி அவருடைய வசதிக்கு ஏற்ப நீங்கள் விளக்கு ஏற்றலாம். அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா 27 விளக்கு ஏற்றணும். நீங்கள் முடியாத பட்சத்தில் பார்த்தீங்கன்னா 9 விளக்காவது கட்டாயம் ஏற்றணும். 27 விளக்கு ஏற்றுவதற்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 27 நட்சத்திரங்களை நம்ம கணக்கில் வைத்து அந்த 27 நட்சத்திரங்களை வணங்கும் விதத்தில் தான் நம்ம 27 விளக்கு ஏற்றுறோம். முதல்ல நம்ம விளக்கு ஏற்றுவதற்கு என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வேலைகளை நம்ம ப்ரீ ப்ரிப்பரேஷனாக நம்ம முன்னாடி செய்கிறது அவசியம். விளக்குகள் வாங்கின உடனே பார்த்தீங்கன்னா புது விளக்குகளை தண்ணீரில் ஒரு நாள் முழுவதும் முடிந்தவரை பார்த்தீங்கன்னா 6 மணி நேரமாவது நம்ம நல்லா ஊற விடணும். இதனால் பார்த்தீங்கன்னா எந்தவித எண்ணெய் கசிவும் இல்லாமல் இருக்கும். அடுத்ததாக தீபத்திற்கு மஞ்சள் குங்குமம் இட்டு எண்ணெய் ஊற்றி திரி ஏற்ற வேண்டும். திரி பார்த்தீங்கன்னா பஞ்சு திரி இல்லை என்றால் நூல் திரி இது மாதிரி நீங்கள் வந்து சேர்த்து நீங்கள் தீபம் ஏற்றலாம். இந்த வேலைகள் அனைத்தையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் தீப திருநாள் அன்று செய்யக்கூடாது. இது முன்னாடியே வந்து ப்ரீ ப்ரிப்பரேஷனாக செய்கிறது தான் ரொம்ப நல்லது. வீடு சுத்தப்படுத்துவது, அதுக்கப்புறம் முக்கியமான பூஜை பொருட்கள் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா சுத்தம் செய்வது எல்லாத்தையும் தீப திருநாள் அன்று கட்டாயம் செய்கிறதை தவிர்க்கிறது நல்லது. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம எங்கிருந்து விளக்கு ஏற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதலில் வாசலில் கோலத்தின் நடுவில் தான் விளக்கு ஏற்றணும். வாசல், நிலைவாசல் தீபம் ஏற்றிய பிறகு வெளியில் ஏற்றிய ஒரு தீபத்தை எடுத்து வந்து வீட்டுக்குள்ளே இருக்க பூஜை அறையில் விளக்கேற்றணும். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா வீட்டிலுடைய சமையலறை, படுக்கை அறை, கழிவறை, கூடம், முற்றம் இது மாதிரி எல்லா பகுதிகளிலும் எந்த பகுதியும் விடாமல் எல்லா பகுதிகளிலும் பார்த்தீங்கன்னா நம்ம தீபம் ஏற்றணும். மாடி இருந்ததுன்னா மாடியிலையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் தீபம் ஏற்றணும். வீடே பார்த்தீங்கன்னா தீப ஒளியில் பிரகாசமாக காட்சி கொடுக்குற வண்ணத்தில் இருக்கணும். நம்ம தீபம் ஏற்றும் போது எந்த மாதிரியான எண்ணெய்கள் உபயோகிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய், பஞ்ச கூட்டு எண்ணெய்கள் பயன்படுத்தி விளக்கேற்றலாம். குறைந்தபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு விளக்காவது நெய் தீபம் ஏற்றுவது நல்லது. ஏன்னா நெய் தீப விளக்கு ஏற்றுவது ரொம்ப நல்லது. உங்களால் முடிந்தால் எல்லா தீபமும் நெய் தீபம் ஏற்றுங்கள். முடியாத பட்சத்தில் கட்டாயம் ஒரு தீபமாவது நெய் விளக்கு தீபம் ஏற்றுங்கள். வாசலில் ஏற்றப்பட்ட தீபம் வந்து 30 நிமிடங்கள் எரிந்தால் கூட போதுமானது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா எடுத்து விடலாம். வீட்டில் பிற இடங்களில் ஏற்றிய தீபத்தில் அடிக்கடி எண்ணெய் விடவோ திரியை தூண்டிவிடவோ வேண்டிய அவசியம் இல்லை. அந்த தீபங்கள் தானாகவே குளிரும் வரை அப்படியே விட்டுவிடுங்கள். விளக்குகளை வெறும் தரையில் வைக்கவோ கூடாது. முடிந்தால் பார்த்தீங்கன்னா ஒரு சிறு பாத்திரம் வைத்து வெள்ளி பாத்திரமோ இல்லை மண் பாத்திரமோ வச்சு அதன் மேலே விளக்கு வைக்கலாம். முடியாத பட்சத்தில் வாழை இலை, ஆலம் இலை, அரச இலை இது மாதிரி இலைகள் வைத்து பூக்கள் தூவி அதன் மேலே நம்ம தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். இந்த திருக்கார்த்திகை தீப திருநாள் அன்று பார்த்தீங்கன்னா தீபம் ஏற்றும் பொழுது முடிந்தவரை அனைத்து விளக்கும் புது விளக்காக இருக்கிறது நல்லது. முடியாத பட்சத்தில் ஒரு 9 விளக்காவது புது விளக்காக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த திருக்கார்த்திகை திருநாளில் கிழக்கு நோக்கி தீபம் ஏற்றினால் கஷ்டங்கள் விளங்கும், மேற்கு நோக்கி தீபம் ஏற்றினால் கடன் தொல்லை நீங்கும், வடக்கு நோக்கி தீபம் ஏற்றினால் திருமண தடை அகலும். அது மட்டும் இல்லாமல் நம்ம தீபம் ஏற்றும் பொழுது பார்த்தீங்கன்னா சிவபெருமானை மனதில் நிலைநிறுத்தி ஒவ்வொரு தீபமும் ஏற்ற வேண்டும். அதுக்கப்புறம் தீபம் ஏற்றும் பொழுது பார்த்திங்கன்னா தெற்கு நோக்கி மட்டும் தீபம் ஏற்றக்கூடாது. தீப திருநாள் அன்று குறைந்தபட்சம் 27 தீபங்கள் ஏற்ற வேண்டும் அப்படின்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இந்த 27 விளக்குகளும் பார்த்திங்கன்னா 27 நட்சத்திரத்தை குறிக்கும். அதனால் இந்த 27 விளக்குகளையும் பார்த்திங்கன்னா நம்மளுடைய வீடு முழுவதும் பார்த்திங்கன்னா எந்த இடமும் விடாமல் எல்லா இடங்களிலும் தீபம் ஏற்றணும். 27 விளக்கு ஏற்ற முடியாதவர்கள் 9 தீப விளக்காவது கட்டாயம் ஏற்றணும். முடிந்த வரை பார்த்திங்கன்னா ஒற்றைப்படை எண்ணிக்கையில் விளக்கேற்றுவதை பார்த்துக்கோங்க. வீட்டினுடைய வாசலில் மட்டும் கட்டாயம் லட்சுமியினுடைய அம்சமான குத்து விளக்கினை நம்ம தீபம் ஏற்றணும். சிவபெருமானை நினைத்து ஏற்றக்கூடிய இந்த கார்த்திகை திருநாள் அன்று ஏற்றக்கூடிய தீபம் பார்த்திங்கன்னா வீடு முழுக்க வந்து நல்லபடியாக எரிய விடுங்க. அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக நம்ம வைக்கக்கூடிய நெய்வேத்தியம் பார்த்திங்கன்னா இந்த திருக்கார்த்திகை திருநாளில் நெல் பொரியை வந்து நம்ம நெய்வேத்தியமாக படைத்தால் சிவனருள் கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு பெரிய ஐதீகமாக சொல்லப்படுது. இதனுடன் சேர்ந்து நம்ம என்ன மாதிரியான பிரசாதங்கள் வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களால் என்னென்ன செய்ய முடியுமோ அது மாதிரியான பிரசாதங்கள் பார்த்திங்கன்னா சாமிக்கு வழிபாடு செய்கிறதுக்கு வைக்கலாம். சர்க்கரை பொங்கல், பால் பாயாசம், கொழுக்கட்டை, சுண்டல் இது மாதிரியான நெய்வேத்தியங்கள் கூட சிவபெருமானுக்கு மிகவும் பிடித்தமான பொறி, உருண்டை இது மாதிரியெல்லாம் நெய்வேத்தியம் நம்ம படைக்கலாம். இதற்காகவே கடைகளில் அன்றைய தினத்தில் பார்த்திங்கன்னா கார்த்திகை பொறி விற்கப்படும். அன்றைய தினத்தில் சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்து மலர்களால் பூஜை செய்து திருவாசகம் மற்றும் சிவபுராணம் படிக்கிறது ரொம்ப நல்லது. தீப திருநாள் அன்று வீடுகளில் மட்டும் இல்லாமல் அலுவலகங்கள், கடைகள் இது மாதிரி நமக்கு சொந்தமாக இருக்கிற எல்லா இடங்களிலும் பார்த்தீங்கன்னா கட்டாயம் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். அப்படி ஏற்றக்கூடிய தீபங்கள் எங்கெங்கே ஏற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீட்டினுடைய தலைவாசலில் 2 தீபங்கள் ஏற்றணும். பூஜை அறையில் 5 தீபங்கள் ஏற்றணும். இந்த 5 தீபங்களையும் வட்டமாக எல்லா திசைகளிலும் வெளிச்சம் படும்படியும் ஏற்றுறது ரொம்ப அவசியம். வீட்டில் உள்ள அனைத்து அறைகளிலும் தீபம் ஏற்ற வேண்டும். குறிப்பாக சமையல் அறையில் விளக்கேற்றி தீபம் ஏற்றணும். மகாலட்சுமியினுடைய அருள் பூரணமாக கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக வாசலில் அரிசி மாவினால் கோலமிட்டு அந்த கோலத்தின் நடுவில் பார்த்தீங்கன்னா விளக்கேற்றி வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. லட்சுமி கடாட்சம் அதிகரிக்கிறதோடு மட்டும் இல்லாமல் மகாலட்சுமியினுடைய பூரண அருள் நமக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வீட்டில் துளசி செடி இல்லை நெல்லி மரம், மாதுளை மரம் இது போன்று இருந்தால் அங்கும் விளக்கேற்றி வைக்கிறது ரொம்ப அவசியம். ஏனென்றால் இந்த மூன்றிலும் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி வாசம் செய்கிறார். அது மட்டும் இல்லாமல் இந்த 27 விளக்குகளும் முக்கியமான இடங்களில் பிரித்து அந்தந்த இடங்களில் வைக்கிறது ரொம்ப அவசியம். இந்த 27 விளக்குகளில் மிக முக்கியமான இடங்கள்ல எங்கெங்கே வைக்கணும் அப்படிங்கிறத தெளிவாக நான் சொல்லிட்டேன். கட்டாயம் உங்களுக்கு வந்து புரிஞ்சிருக்கும்.
இந்த கார்த்திகை மாதத்தில் தீப திருநாள் அன்று ஏற்றக்கூடிய தீபமானது பார்த்திங்கன்னா நம்ம தினமுமே ஏற்றது ரொம்ப நல்லது. வீடு என்பது தெய்வ அம்சம் நிறைந்ததாக இருக்கணும். தினமும் வீட்டில் விளக்கேற்ற அந்த மகாலட்சுமி நம்மளுடைய வீட்டிற்குள் எழுந்தருள்வாள் அப்படிங்கிறது ஒரு பெரிய ஐதீகம்.
அதனால தான் பார்த்திங்கன்னா கார்த்திகை தீப திருநாள் மட்டும் இல்லாமல் தினசரியும் நம்ம அகல் விளக்கு ஏற்றி வைக்க வழிபாடு செய்கிறது நம்மளுக்கு செல்வ வளம் பெருகும். அது மட்டும் இல்லாமல் நம்ம குடும்பம் பார்த்திங்கன்னா சுபிட்சமாக இருக்கும். இந்த தீப ஒளியில் பார்த்திங்கன்னா தீய சிந்தனைகள் ஏற்படாமல் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் விளக்கின் அடிப்பாகத்தில் பிரம்மா, தண்டு பகுதியில் மகாவிஷ்ணு, நெய் எண்ணெய் நிறைந்த இடத்தில் பார்த்திங்கன்னா சிவபெருமான் வாசம் செய்கிறார்கள் அப்படிங்கிறது ஒரு பெரிய ஐதீகமாக இருக்குது. தீபத்தினுடைய ஒளியில் பார்த்திங்கன்னா லட்சுமி, சரஸ்வதி, பார்வதி தேவி இது மாதிரியான அனைத்து தெய்வங்களும் இருக்கிறதாக ஒரு ஐதீகம் சொல்லப்படுது. அதனால தான் தீபம் ஏற்றி இறை வழிபாடு செய்வதன் மூலமாக முப்பெரும் தேவியரினுடைய திருவருளையும் ஒருங்கே பெற முடியும் அப்படிங்கிறத நம்பிக்கையாக சொல்லப்படுது. அதனால்தான் விளக்கேற்றும் வேளையில் திருமகள் இல்லத்தில் உறைந்திருப்பார் அப்படிங்கிறது ஒரு பெரிய ஐதீகமாக சொல்லப்படுது. தீபம் ஏற்றுவதில் பல வகைகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நிறைய விதமான தீபங்கள் வந்து ஏற்றுறோம். இதில் பார்த்தீங்கன்னா சித்திர கோலமிட்டு தீபம் ஏற்றுவது பார்த்தீங்கன்னா சித்திர தீபம் அப்படின்னு சொல்லப்படுது. அடுக்கடுக்கான தீபங்கள் ஏற்றுவது மாலா தீபம் அப்படின்னும், உயரமான இடத்துல ஏற்றப்படுற தீபம் பார்த்தீங்கன்னா ஆகாச தீபம் அப்படின்னும், நதி நீரில் மிதக்க விடுவது ஜல தீபம், நிலத்தின் நிலையாக இருக்கும் விளக்கு குத்து விளக்கு தீபம், கைகளில் தூக்கி செல்லும் விளக்கு கைவிளக்கு, தொங்க விடப்பட்டிருக்கும் விளக்கு தூக்கு விளக்கு, எப்போதும் எரிந்து கொண்டிருக்கும் விளக்கு தூண்டாமணி விளக்கு. அது மட்டும் இல்லாமல்
கோவில்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா பெண் உருவில் கைகளில் அகல் ஏந்தி நிற்கும் பாவை விளக்கு அப்படின்னு சொல்கிறோம். இந்த விளக்கு பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி விளக்கு. இதை நம்ம வீடுகள்லையும் குட விளக்கு, நந்தா விளக்கு, மாட விளக்கு, இது மாதிரி பல வகையான விளக்குகள் இருக்கும். இந்த 27 விளக்குகள் நான் கணக்கு சொன்னேன் பார்த்தீங்களா? இதில் உங்களுக்கு எந்தெந்த மாதிரியான விளக்கெல்லாம் ஏற்ற முடியும் பட்சத்தில் இந்த விளக்குகளும் சேர்த்தும் கூட நீங்கள் விளக்கேற்றி வழிபாடு செய்யலாம். இந்த விளக்குகளில் அதிகப்படியாக பார்த்தீங்கன்னா மாட விளக்கு ஏற்றுவது வழக்கமாக கொண்டிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் பாவை விளக்குன்னு சொல்லப்படுற லட்சுமி விளக்கும் பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து ஏற்றுவாங்க. தொங்கும் விளக்கு அப்படின்னு சொல்லப்படுறது வீடுகளுக்கு வெளியில் தொங்கும் வண்ணத்தில் பார்த்தீங்கன்னா பிராஸ் விளக்கு வந்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். இது மாதிரியான எந்த விளக்கு வேணாலும் பார்த்தீங்கன்னா இந்த கார்த்திகை தீப திருநாளில் விளக்கேற்றி வழிபடலாம். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய வாசல்லையும் சரி பூஜை அறையிலும் சரி ஏற்றக்கூடிய தீபங்கள் பார்த்தீங்கன்னா 16 வகையான தீபங்கள் இருக்குது. தூபம் தீபம், அலங்காரம் தீபம், நாகதீபம், விருஷப தீபம், புருஷா மிருக தீபம், சூல தீபம், கப உதி ஆமை தீபம்னு சொல்லப்படுற தீபம். அடுத்ததாவது கஜ தீபம், யானை வடிவத்தில் இருக்கக்கூடிய தீபம், வியாகர அப்படின்னு சொல்லக்கூடிய புலி தீபம், சிம்ஹ தீபம், அதுக்கப்புறம் துவஜ கொடி தீபம், மயூரன்னு சொல்லக்கூடிய மயில் தீபம், பூரண கும்ப 5 தட்டு தீபம், நட்சத்திர தீபம், மேரு தீபம், இது மாதிரியான தீபங்கள் பார்த்தீங்கன்னா பல வகைகளில் இருக்குது. இந்த தீபங்களில் உங்களால் எந்த தீபம் ஏற்ற முடிந்தாலும் சரி ஏற்றலாம். இதில் அதிகப்படியாக பார்த்தீங்கன்னா கஜ தீபம், யானை வடிவத்தில் இருக்கக்கூடிய தீபம் பார்த்தீங்கன்னா பூஜை அறைகளில் 2 பக்கம் வைத்து வழிபடுவாங்க. அடுத்ததாக மயில் தீபமும் பார்த்தீங்கன்னா முருகருடைய அர்ச்சனை, அதுக்கப்புறம் முருகருடைய அபிஷேகம் செய்யும் பொழுதும் 2 பக்கம் மயில் தீபம் ஏற்றி வச்சு வழிபடுவாங்க. அடுத்ததாக பூரண கும்ப 5 தட்டு தீபம் அதிகப்படியாக கோவில்களில் ஏற்றக்கூடிய தீபம். நட்சத்திர தீபங்களும் பார்த்தீங்கன்னா வீடுகளில் ஏற்றி வழிபடலாம். இதில் உங்களுக்கு எந்தெந்த விளக்குகள் ஏற்ற முடிந்தாலும் சரி அந்த 27 அந்த விளக்குகளுடன் சேர்ந்து இந்த விளக்கையும் நீங்கள் ஏற்றி வழிபடலாம்.
கார்த்திகை தீப திருநாள் அன்று கட்டாயம் பார்த்தீங்கன்னா மேலே குறிப்பிட்டிருக்க இந்த மந்திரத்தை உச்சரித்து நம்ம தீபம் ஏற்றுவது சகல நன்மைகளை நமக்கு கொடுக்கும்.
அதே மாதிரி தீபம்லாம் ஏற்றி வழிபட்டு முடிந்ததுக்கு பிறகு விளக்கு அணைக்கிறதுக்கும் சில விதிகள் உண்டு. வெறும் வாயில் பார்த்திங்கன்னா விளக்கை ஊதி அணைப்பது தீயவையை நமக்கு விளைவிக்கும். தீயை பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு குறைந்தபட்சம் பார்த்திங்கன்னா அரை மணி நேரமாவது அப்படியே விட்டு விடுறது நல்லது. அதுவே குளிர்வித்தாலும் பரவாயில்லை. ஆனால் நீங்கள் தீயை வந்து அமர்த்தும் பொழுது பூ அல்லது நீர் துளி, பால் துளி இது மாதிரியானவற்றை கொண்டு தான் விளக்கை அணைக்க வேண்டும். இல்லை என்றால் 1 ரூபாய் நாணயத்தை வைத்து நீங்கள் அணைக்கலாம். இல்லைன்னா விளக்கு தூண்டி வைத்து உள்பக்கமாக இழுத்து நீங்கள் தீபத்தை அணைக்கலாம். இந்த மாதிரி முறையில் தீபங்களை அமர்த்தும் போது சாந்த சுரூபினியே நமக அப்படிங்கிறத நம்ம மனதில் சொல்லிக்கிட்டே அதுக்கப்புறம் விளக்குகளை நம்ம மலையேற்றணும்.
இப்படி ஏற்றக்கூடிய தீபமானது திருக்கார்த்திகை தினம் அன்றும், முந்தின தினம் பார்த்தீங்கன்னா பரணி தீபம் அன்றும், அடுத்து திருக்கார்த்திகை தினம் மறுநாள், இப்படி 3 நாட்கள் தொடர்ந்து ஏற்ற வேண்டும். முடிந்தவர்கள் 3 நாட்கள் ஏற்றலாம், இல்லைன்னா தொடர்ந்து 5 நாட்கள் ஏற்றலாம். இல்லை என்றால் இந்த கார்த்திகை நாள் முழுவதும் பார்த்தீங்கன்னா நீங்கள் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். இப்படி சிவபெருமானை மனதார நினைத்து ஏற்றக்கூடிய இந்த தீபமானது நம்மளது குடும்ப வாழ்க்கை வளப்படுவதோடு மட்டுமில்லாமல் சகல நன்மைகளையும் நமக்கு பெருக்கும். அதனால் சிவபெருமானுடைய பூரண அருள் கிடைக்கிறதுக்கு இந்த திருக்கார்த்திகை தினத்தில் எந்தெந்த வழிமுறைகளை எல்லாம் பின்பற்றி நம்ம வாழ்வில் வளம் பெறணும் அப்படிங்கிறத நான் டீட்டெயிலாக இந்த பதிவில் கொடுத்துருக்கேன். கட்டாயம் இந்த பதிவின் மூலமாக திருக்கார்த்திகை தினம் எப்பொழுது, அது மட்டும் இல்லாமல் எப்படி விளக்கேற்றி வழிபாடு செய்யணும், எந்தெந்த முறைகளில் நம்ம பின்பற்றி எந்த தவறும் செய்யாமல் நம்ம விளக்கேற்றி வழிபடணும் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சிருப்பீங்க. இந்த பதிவு கட்டாயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்குறதுக்கு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.